உங்க போட்ல இயேசு ஏறிட்ட பிறகு நீங்க செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? பழசையெல்லாம் மறந்துடணும். சொல்லுங்க, பழசையெல்லாம் மறந்து முன்னானவைகளை நோக்கி. இயேசு வந்துட்டு உங்க போட்ல என்ன வார்த்தையை பேசுறாரோ, இங்க இருந்து ஊழியத்துல இருந்து என்ன வார்த்தையை பேசுறாரோ அந்த வார்த்தையை நம்பி, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படி நான் வலையை போடுகிறேன் என்று முடிவுக்கு வர வேண்டும். ஹல்லேலூயா. ஆகிலும் இதுவரையிலும் நடந்ததெல்லாம் கிடையாது, இதுவரையிலும் எப்படி போச்சு அதெல்லாம் மேட்டர் கிடையாது. ஆனா இனிமே நான் தேவனுடைய வார்த்தைக்கு முதலிடம் கொடுக்க போறேன். இயேசு இங்கே சொல்லுகிற, அவர் சொல்றாரு, படகுல கொண்டு போய் ஆழத்துல போடுப்பா அப்படின்னு சொல்றாரு. வாங்க மீன் பிடிக்க போகலாம்னு சொல்றாரு. அப்ப என்ன பண்ணணும்? சரி ஓகே, நைட்டு ஃபுல்லா பிரயாசப்பட்டோம், ஒண்ணும் கிடைக்கல, ரொம்ப டயர்டு, ரொம்ப உடம்பு தூக்கம் இல்ல, ஒரு மாதிரி இருக்கு. ஆனா ஒரு நம்பிக்கை வந்துடுச்சு. நீங்க பிரசங்கம் பண்ணதை கேட்கும் பொழுது உங்க வார்த்தையின்படி நான் செய்ய போறேன்னு ஒரு முடிவெடுத்தான். இன்னைக்கு சொல்றேன், அவருடைய வார்த்தையின்படி செய்யணும்னு ஒரு முடிவெடு. அவருடைய வசனத்தை நம்பு, அவருடைய வார்த்தைக்கு முதலிடம் கொடு, அவருடைய வசனத்தை முழுமையா நம்பி உங்க வார்த்தையின்படி நான் என் வாழ்க்கையை நடத்துறேன், என் குடும்பத்தை நடத்துறேன், என் வாழ்க்கையை நான் மூவ் பண்றேன்னு சொல்லிட்டு மூவ் பண்ணி பாரேன். அப்படிதான் மூவ் பண்ணி போய் கடல்ல போடுறாங்க. அடுத்த வசனம் வாசிங்க.
அந்தபடியே அவர்கள் செய்து தங்கள் வலை கிழிந்து போகத்தக்கதாக
அந்தபடியே அவர்கள் செய்து தங்கள் வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார்கள்.
மிகுதியான மீன்களை பிடித்தார்கள்.
அல்லேலூயா.